Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் நாற்பது. ஆதவன் காரை ஓட்டிக்கொண்டு இருக்க அவன் அருகில் அமர்ந்திருந்தாள் குழலி. மெல்ல விடிய தொடங்கி இருந்த வானத்தை வெறித்து பார்த்தாள். குழலி, நீ மாறனை முதல்ல எப்போ பார்த்த? அவன் கேள்வியில் திரும்பி அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு முன்னே இருந்த கண்ணாடி வழியே சாலையில் பார்வையை பதித்து கொண்டு கூறினாள். ஒரு மழை நாளில் எப்படி என்னோட அம்மாவை இழந்தேனோ அதே மாதிரியான ஒரு மழை நாளில் எனக்கு என்னோட மாறன் கிடைச்சான். அவள் பேசும்போது குறுக்கே எதுவும் பேசாமல் அமைதியாக அவள் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தான் ஆதவன். தன் தந்தை இறந்ததை பற்றியும் தாயும் தங்கையும் இறந்ததை பற்றியும் கூறினாள். அதில் இருந்து எனக்கு மழை நாளே ஒரு மாதிரி பயமா இருக்கும். என் கண்ணு முன்னாடி அந்த நாள் தான் வந்து போகும். ஒரு மாதிரி படபடப்பா ஆயிடுவேன். நான் B A English literature correspondence course Madras யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். அங்கே அப்பப்போ கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸ்டடி சென்டர் எங்கே வேணும்னாலும் போடுவாங்க. அப்படி ஒரு தடவை ஸ்டடி சென்டரில் தான் மலரை மீட் பண்ணேன். என் பக்கத்தில் தான் உட்கார்ந்திருந்தா. அவகிட்ட பேசி அவளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதும் எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சு போச்சு. குடிகார அப்பா, ஒரே ஒரு தம்பி. இவ தான் ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்த்துக்கிட்டே தம்பியை படிக்க வைக்கிறா. அவனை படிக்க வைக்கிறதும் இல்லாமல் இவளும் படிக்கிறா. அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. படிப்பை விட்டுடாம அவ்வளவு கஷ்டத்திலும் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு அவ மேலே மரியாதையே வந்துச்சு. படிப்பும் சும்மா சொல்லக்கூடாது, ஓரளவுக்கு நல்லாவே சொல்லி கொடுக்குற எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு படிப்பா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டோம். ஒரு ரெண்டு தடவை அவள் வீட்டுக்கு போயிருக்கேன். அவளுக்கு கடை லீவ் இருக்கிற நாளில் எங்கேயாச்சும் வெளியே போவோம். ஒரு நாள் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்கன்னு சும்மா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது திடீர்னு மழை பிடிச்சிடுச்சு. நான் நர்வஸ் ஆகிட்டேன். அவளுக்கும் என்னை பற்றி தெரியும். அதனால என்னை கூட்டிக்கிட்டு ஒரு ஜூஸ் ஷாப்புக்குள்ளே நுழைஞ்சிட்டா. கொஞ்ச நேரம் இரு குழலி, மழை விட்டதும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டா. நானும் சரின்னு அமைதியாக உட்காந்துட்டேன். ரெண்டு பேரும் ஜூஸ் ஆர்டர் பண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு பையன் அந்த ஜூஸ் கடைக்கு வெளியே இருக்கிற பாதாள சாக்கடையில தவறி உள்ள விழுந்துட்டான். என்னோட தங்கச்சி விழுந்த மாதிரியே. ஒரு நொடி நிறுத்தி அழுகையை அடக்கி தன்னை நிலைப்படுத்தி கொண்டாள். எல்லாரும் கத்த ஆரம்பிச்சாங்க. சுத்த நின்று சுத்தி நின்று உள்ள எட்டி எட்டி பார்க்கறாங்க. எனக்கு ஒரு மாதிரி கை கால் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளவுதான், என் தங்கச்சி மாதிரியே அந்த பையனும் உயிரை விட போறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்த நேரத்துல தான் டக்குன்னு ஒருத்தன் உள்ளே இறங்கினான். வெளியே இருந்து அவன் ஃப்ரெண்டு கத்திக்கிட்டே இருந்தான். அதையெல்லாம் காதுல வாங்காம உள்ளே இறங்கி அந்த பையனை தூக்கிட்டு வெளியே வந்துட்டான். நல்ல வேளை சாக்கடை அடைச்சிருந்ததுனால தண்ணி ரொம்ப ஃபோர்ஸா போகல. அதனால அந்த பையனை காப்பாற்ற முடிஞ்சது. அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்து அந்த பையனை தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. காப்பாத்தினவன் கிட்ட அவன் ஃப்ரெண்டு கேட்டான், என்னடா இன்னைக்கு தான் புது ட்ரெஸ் வாங்கி போட்ட, அதுக்குள்ளே இப்படி சாக்கடையில இறங்கி அழுக்காக்கிட்டியேன்னு. அவனை முறைச்சிக்கிட்டே சொன்னான், ட்ரெஸ்ஸு போனா இன்னொன்று வாங்கிக்கலாம், அந்த பையனோட உயிர் போச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
அப்போதான் விஷயம் கேள்விப்பட்ட அந்த பையனோட அப்பா வேகமாக அங்கே வந்தார். அவர்கிட்ட விஷயத்த சொல்லி எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்ல அவரை இழுத்து வச்சு பலார்னு அவர் கன்னத்திலேயே அடித்தான். அவன் அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தையில திட்டிட்டு, பெத்த பையனை கண்டுக்காம போற நீ எல்லாம் ஒரு அப்பனா அப்படின்னு கத்துனான். ஐயோ, நான் கடையில் அவனை உட்கார சொல்லிட்டு தான் போனேன், அதுக்குள்ள அவன் இப்படி பண்ணிட்டான்னு அவர் அழுதுகிட்டே சொன்னாரு. அப்புறம் அவனோட ஃப்ரெண்டு தான் அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சாரு. ஏண்டா யாராச்சும் வேணும்னே பெத்த பிள்ளையே இப்படி பண்ணுவாங்களா, ஏண்டா இப்படி கோபப்படுற அப்படின்னு அவனோட ஃப்ரெண்டு அவனை இழுத்துக்கிட்டு போயிட்டான். அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே மனசுல பதிஞ்சு போயிட்டான். நம்ம தங்கச்சி விழுந்தப்ப இப்படி ஒருத்தன் இருந்திருந்தா இன்னைக்கு நான் அம்மா கூடவும் தங்கச்சி கூடவும் சந்தோஷமா இருந்திருப்பேன் இல்லை அப்படின்னு வாயை திறந்தே மலர்கிட்ட புலம்புனேன். மலர் என் கையை ஆறுதலா பிடிச்சுக்கிட்டு சமாதானம் சொன்னான். கொஞ்ச நேரத்துல மழை நின்னதும் நானும் அவளும் கிளம்பிட்டோம். ஆனா எனக்கே தெரியாம எனக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருந்தான் அவன். அடுத்த தடவை மழை பெய்யும் போது ஏனோ எனக்கு உடம்பு நடுங்கல. அம்மா தங்கச்சி நினப்ப மீறி அவன் முகம்தான் என் கண்ணுக்கு முன்னாடி வந்துச்சு. அதை நினைச்சு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருந்தேன். மலர்கிட்டையும் அதை பத்தி சொல்லி சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வைஷ்ணவி அக்கா வீட்டில் அவனை எத்தேச்சையா பார்த்தேன். அவனை பார்த்ததும் எனக்கு பயங்கர ஷாக். ஆனா அவன்கிட்ட அதை காட்டிக்கல. அவனோ என்னை பார்த்ததும் ஃப்ளாட் ஆகிட்டான். என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தான். நானும் பயப்புள்ள கொஞ்ச நாள் பின்னாடியே அலையட்டும் அப்படின்னு கண்டுக்காம இருந்தேன். நீ சொன்னது ரொம்ப கரெக்ட் என்றான் ஆதவன் இடையில் புகுந்து. நான் என்ன சொன்னேன்? எது கரெக்டு? இன்பா சார் ஒருத்தரை பார்த்த உடனே எடை போட்டுடுவாருன்னு சொன்னியே, அதை சொல்றேன். ஏன் அப்படி சொல்றீங்க? பார்க்கறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி இருக்கான்னு தப்பா நினச்சிக்காதீங்க. ஆளு ரொம்ப விவரம் அப்படின்னு உன்னை பத்தி என்கிட்ட சொன்னாரு. அதைத்தான் கரெக்டுன்னு சொன்னேன். பசங்களை பின்னாடி அலைய வைக்கிறதுல அப்படி ஒரு சுகம் இல்லை. தப்பா சொல்லாதீங்க சார், எல்லா பசங்களையும் இல்லை, நமக்கு பிடிச்ச பையனை மட்டும். இவன் தான் இனி நம்ம வாழ்க்கை அப்படின்னு ஒருத்தனை பார்த்து நம்ம முடிவு பண்ணியிருப்போம் இல்லை, அவனை மட்டும். அது சரி என்று சொல்லி சிரித்தான் ஆதவன். என்னை பத்தி எல்லாம் சொன்னேன்ல, உங்களை பத்தி சொல்லுங்க. அதுதான் சொன்னேனே, அது உங்க ப்ரொஃபஷன் சர்வீஸ், நான் அதை கேட்கல, பர்சனல் டீடைல்ஸ் சொல்லுங்க. ம், நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் பாண்டிச்சேரி தான். எனக்கு ஒரு அக்கா, சேலம் பக்கத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு ஒய்ஃப். அவன் கூறியதும் மீண்டும் அவனை முறைத்தாள். ஆதவன் மீண்டும் உரக்க சிரித்தான். Wife Ranjana, Christ college of இன்ஜினியரிங்ல லெக்சரராக இருக்காங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் பேட்ரிக் ஸ்கூல்ல செவன்த்து சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. அவ்வளவுதான் என்னோட ஃபேமிலி. இந்த டீட்டெயில்ஸ் போதுமா? என்னை எங்கேயோ தங்க வைக்க போறதா சொன்னீங்களே, எங்க? என்னோட சித்தி வீட்டில். சித்தினா? என் அம்மாவோட தங்கச்சி. நான் போனால் அவங்க வீட்டில் தங்க இடம் இருக்குமா? யோசனையோடு கேட்டவளை பார்த்து ஏளனமாக சிரித்தான் ஆதவன். எதுக்கு சார் இப்படி சிரிக்கிறீங்க?
எங்க சித்தப்பா கிட்ட சொல்லி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லலாம். சார், அப்படியெல்லாம் இன்னொருத்தரை கஷ்டப்படுத்த வேண்டாம், வேற ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுங்களேன். கியர் மேல் இருந்த அவன் கையின் மேல் தன் கையை வைத்து கெஞ்சுதலாக கேட்டாள். சரி, இன்னைக்கு ஒரு நாள் அங்க தங்கு, நாளைக்கு நான் வேற பெரிய இடமா பார்த்து உன்னை தங்க வைக்கிறேன். சார் சார் நான் அப்படியெல்லாம் கேட்கல, என்னால யாருக்கும் கஷ்டம் இருக்கக்கூடாது இல்ல, அதனால தான் அப்படி சொன்னேன். சரி சரி என்று அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே புன்னகைத்தான் ஆதவன். சிறிது நேரத்தில் அவள் அப்படியே கதவில் சாய்ந்து ஆழ்ந்து உறங்கிவிட்டாள். கார் ஓரிடத்தில் நின்றது. அவள் கன்னத்தில் தட்டி எழுப்பினான் ஆதவன். குழலி, எழுந்திரு, வீடு வந்துருச்சு. அவன் தட்டியதும் திகைத்து எழுந்து சுற்றும் முற்றும் பார்த்தாள். இறங்கு என்றான் அவன். கதவை திறந்து இறங்கியவள் மலைத்து அப்படியே நின்று விட்டாள். சார், இதையா வீடுன்னு சொன்னீங்க என்றாள் மென்று விழுங்கி. அவள் பையை எடுத்துக்கொண்டு முன்னே நடந்தவன் வா என்றான் சின்னதாக சிரித்து கொண்டே. சார் சார் இதுக்கு பேரு வீடு இல்லை சார், பங்களா, அரண்மனை இப்படிதானே சார் சொல்லுவாங்க. ஓட்டமும் நடையுமாக அவன் பின்னாலேயே சென்று மெல்லிய குரலில் கேட்டாள். இந்த வீட்டில் உனக்கு தங்க இடம் இருக்கும் இல்ல என்றான் குறும்பாக. வீட்டில் இடம் இருக்கும் சார், ஆனா வீட்டோட ஓனர் மனசுல இடம் இருக்குமா? பணக்காரங்க எல்லாம் எப்படி சார் ஒத்துக்குவாங்க? ஒரு நொடி அவள் பேச்சை உண்மையாகவே ரசித்தான் ஆதவன். எவ்வளவு இயல்பான கேள்வி, ஆனால் அதில் இருக்கும் அவளுடைய அனுபவத்தை உணர்ந்தான். வாங்க தம்பி என்ற அந்த வீட்டின் வேலைக்காரர்கள் அவனுக்கு மரியாதையான வரவேற்பை அளித்தார்கள். மிரட்சியான விழிகளோடு அவன் கூடவே நடந்தாள் குழலி. அங்கிருந்த சோஃபாவில் அவரை அம் அவளை அமரச் சொல்லிவிட்டு தானும் அவள் அருகே அமர்ந்தான். குழலி, எங்க பாரு, எங்க சித்தப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி தான், கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பா இருப்பாரு, கொஞ்சம் கோபக்காரரு, அவருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாது, புரிஞ்சதா? ம். ஒன்றும் புரியாமல் தலையசைத்தாள். ஆனா எங்க சித்தி அப்படி இல்லை, ரொம்ப சாஃப்ட், பாசமா பேசுவாங்க, அவங்க கிட்ட நல்லா பழகிக்கோ, உன்னை பத்திரமா பார்த்துக்குவாங்க. கொஞ்சம் சந்தோஷமாக தலையசைத்தாள். ஆனால் ஆதவன் கூறியதற்கு நேர்மாறாக இங்கே நடந்து கொண்டு இருந்தது. ராஜாராமன் அவளிடம் அவ்வளவு பாசமாக இருந்தார். ஜானகியோ அதற்கு நேர்மாறாக இருந்தார். குழலியை கண்டாலே அவருக்கு பிடிப்பதில்லை. அது ஏன் என்று எவ்வளவு யோசித்து அவளுக்கும் புரியவும் இல்லை. ஆனால் இந்த நான்கு நாட்களில் ஒன்று மட்டும் அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஜானகிக்கு அவர் மகள் மேல் பிரியம் அதிகம். அவர் இறந்துவிட்டதால் அவருடைய மனம் அதை நினைத்து வருத்தம் கொண்டு அவருடைய அழுத்தத்தை கூட்டுகிறது. போதாததற்கு ராஜாராமன் வேறு அவளிடம் ஜானகியை அந்த அழுத்தத்தில் நின்று காப்பாற்றி தருமாறு உதவியாக கேட்கிறார். என்ன செய்வது என்று அவளும் யோசித்து கொண்டுதான் இருந்தாள். ஆனால் அவளுக்கு வழிதான் கிடைக்கவில்லை. இன்றும் அதே போல் யோசித்து கொண்டே உறங்கிவிட்டாள். குழலி என்ன செய்ய போகிறாள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.